லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வெள்ளிக்கிழமைக்குரிய மும்மத பண்ணிசை நேரத்துக்குரிய பாடலை குறும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தியை நெறிகொண்டு பாரெல்லாம் அன்பும் அறமும் நிலைத்துக் கொள்ள அன்னை பராசக்தியை மனதிலே வேண்டி கண்ணனை பற்றி ஒரு பாடல் இதோ தவள வருகின்றேன். தார்மீகமே தளராமலே, தார்மீகமே தளராமலே, தர்மம் ஓங்கிடவே கண்ணா வா வா, தர்மம் ஓங்கிடவே கண்ணா வா வா, தார்மீகமே தளராமலே. பார்ப்போற்றும் பார்ப்போற்றும் பரந்தாம அனே, பார்ப்போற்றும் பரந்தாம அனே, பார்ப்போற்றும் பரந்தாமனே, மணிவண்ணா நீயும் மகிழ்வாய் வா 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 வா, மணிவண்ணா நீயும் மகிழ்வாய் வா வா, கார்மேகம் கலைந்தோடும் கண்ணா, கார்மேகம் கலைந்தோடும் நீலவண்ணனே, கார் ஏகம் கலைந்தோடும் நீலவண்ணனே, மணி வண்ணா நீயும் வா வா வா, மணி வண்ணா நீயும் வா வா வா. அசைந்தாடும் கொடி கூட அரவிந்தன் பேர் சொல்லும், அசைந்தாடும் கொடி கூட அரவிந்தன் பெயர் சொல்லும், இசைந்தாடும் குயில் கூட இன்பமாய் கூவி நிற்கும், இசைந்தாடும் குயில் கூட இன்பமாய் கூடி நிற்கும் மரம் செடி கொடியெல்லாம் உன் படைப்பு என்றாயே. மரம் செடி கொடியெல்லாம் உன் படைப்பு என்றாயே. வரமாய் வந்து நீ நிற்பாய் வனப்பாய், வரமாய் நீ வந்து நிற்பாய் வனப்பாய். திகழவே வருவா கண்ணா வா, திகழவே வருவா கண்ணா. தார்மீகமே தளராமலே தர்மம் மோகவே கண்ணா வா வா. தார்மீகமே தளராமலே தர்மம் மோகவே கண்ணா வா வா. நான் ஒன்றும் அறிய மாட்டேன் நீதானே எனக்கு, நான் ஒன்றும் அறிய மாட்டேன் நீதானே எனக்கு. உன் புகழ் பாடத்தான் உயிரோட்டும் துடிப்பு, உன் புகழ் பாடத்தான் உயிரோட்டும் துடிப்பு. நான் ஒன்றும் அறிய மாட்டேன், நான் ஒன்றும் அறிய மாட்டேன் நீ தானே எனக்கே. உன் புகழ் பாடத்தான் உயிரூட்டும் துடிப்பே. அன்பொடு கரமதை அழகாய் செப்பி நின்றாய், அன்போடு அறமதை அழகாய் செப்பி நின்றாய். பண்போடு பாசத்தை பகிர்ந்தாய் பரந்தாமா, பண்போடு பாசத்தை பகிர்ந்தாய் பரந்தாமா. துன்பமில்லை என்றும் துணையும் நீதானே, துன்பமில்லை என்றும் துணையும் நீதானே. தன்னிகரில்லாத தனி பெரும் ஜோதியப்பா, தன்னிகரில்லாத தனி பெரும் ஜோதியப்பா. கண்ணா மணிவண்ணா பரந்தாமா நீ வா வா கண்ணா மணிவண்ணா பரந்தாமா நீ வா வா வா. நன்றி, வணக்கம்.